அனைவருக்கும் மீண்டும் இனிய மாலை வணக்கம். நாம் பார்க்க இருக்கிற ஒரு சிறுகதை கேள்வியும் பதிலும் என்பதாகும். இதனை எழுதியவர் தொ. மு. சி. ரகுநாதன் ஆவார். இது சேற்றில் மலைந்த செந்தாமரை என்கின்ற ஒரு தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற ஒரு மூன்றாவது கதையாக இருக்கிறது. மிகவும் ஒரு சமூகத்தின் பல கேள்விகளை கேட்பதாக இந்த சிறுகதையை தொ. மு. சி அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். பொதுவாக விவசாயிகளாக இருக்கட்டும் அல்லது நெசவாளியாக இருக்கட்டும் அல்லது வேறு தொழில் செய்யக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு வாழ்க்கையை இழந்து துன்பப்படுகிறார்கள் என்பது குறித்த ஒரு பார்வையையும் அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருப்பதையும் இந்த சிறுகதை உணர்த்துகிறது. ஒரு பெரிய நகரம், அந்த நகரத்தில் பெரிய பெரிய கடைகள் வானுயர்ந்து காணப்படுகிறது. அந்த காணப்படுகிற அந்த பெரிய கடைகளில் வித்தியாசமான உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு விளம்பரங்கள் இருக்கின்றன. விலை உயர்ந்த பல ஆடைகள் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த மூலையில் ஒருவன் எந்தவித ஆடையும் இன்றி நிர்வாண கோலத்தில் ஒருவன் படுத்து கிடக்கிறார் என்று கதையை தொடங்குகிறார் தொ. மு. சி. ரகுநாதன் அவர்கள். அவர்களை, அந்த நபரை யாராவது காப்பாற்றுகிறார்களா அல்லது அவர்களை அந்த நபரை யாராவது போய் அனுசரையாக பார்க்கிறார்களா என்று பார்த்தால் யாருமே பார்ப்பதல்ல. அனைவரும் அவர்களுடைய வேலையை பார்த்து செல்கிறார்கள். சில பேர் சிரிக்கிறார்கள், சில பேர் காரி துப்பிவிட்டு இப்படி கிடக்கிறானே என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுகிறார்கள். அந்த நகரத்தின் பல்வேறு கடைகளும் அங்கு தொங்கப்பட்டிருக்கிற பல்வேறு பொம்மைகளும் துணிகளும் அந்த நபரை பார்த்து சிரித்து கொண்டிருப்பதாக கதையை நகர்த்தி செல்கிறார். அப்பொழுது திடீரென்று ஒரு பூட்ஸ் கால் அவருடைய வயிற்றில் உதைக்கப்படுகிறது. அது யார் என்றால் ஒரு காவலர். அந்த காவலர் ஏன் நிர்வாணமாக இங்கு படுத்து கிடக்கிறாய் என்று அடித்து உதைத்து அவரை இழைத்து சென்று காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கிறார்கள். நீ நிர்வாணமாக இருந்து சமூகத்தில் ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறாய், எப்படி அங்கு பெண்கள் குழந்தைகளால் நடமாடுவார்கள் என்று அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இது எதுவுமே நிதானமற்று இருக்கிற அந்த நபர் யோசிக்கவில்லை. அப்பொழுது ஒரு காக்கி சட்டை அணிந்திருக்கிற ஒரு காவலர் தான் தலையில் வைத்திருக்கிற ஒரு துண்டை அவருடைய இடுப்பில் கட்டிக்கொள்ள கொடுக்கிறார். அனைவரும் அந்த காவலரை பார்த்து சிரிக்கிறார்கள். 308 என்பது அந்த காவலருடைய பெயர். 308 என்பது அந்த காவலருடைய பெயர். அவருக்கு பெயர் அல்ல, எண் மட்டும்தான். அவரை அழைத்து லாக்கப்பில் அடைத்து விட்டு வா என்று சொல்கிறார்கள். அவரும் சென்று அடைத்து விடுகிறார். அடைத்து விட்டுவிட்டு கேட்கிறார், ஏதாவது சாப்பிட்டியா என்று கேட்கிறார். இல்லை என்றவுடன் அவர் எதிரே இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு செல்கிறார். அப்பொழுது பார்க்கிறார், அந்த நிர்வாணமாக இருந்த நபர், நாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போது நம்மை யாரும் கண்டுகொள்ளவில்லை, ஆனால் இப்பொழுது நம்ம சட்டத்தை மீறுகிறோம் என்று சொல்லி நம்மை ஜெயிலில் போட்டிருக்கிறார்கள். ஒரு முழம் துண்டாவது இப்பொழுது கிடைத்திருக்கிறது, இருக்க இடம் கிடைக்கிறது, சாப்பாடு கிடைத்திருக்கிறது, ஆனால் இது எதுவுமே நேற்று இல்லையே என்று ரொம்பவும் துன்பப்படுகிறார். அப்பொழுது சாப்பாடு வாங்கி சென்ற அந்த நபர் வருகிறார். வந்த இடத்தில் அந்த காவலுக்கு இருக்கிற நபர் இன்னொரு கூடுதல் நபர் கேட்கிறார், சிரித்து கொண்டே கேட்கிறார், அவர் யார் என்ன என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், சேலத்துக்கு பக்கத்தில் அவருடைய ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு நெசவாளியின் குடும்பம், குழந்தையும் மனைவியோடு அவர் அங்கு நெசவாளியாக வாழ முடியவில்லை என்ற காரணத்திற்காக நகரத்தை நோக்கி வருகிறார். அங்கு தன்னுடைய குழந்தை மற்றும் பசியால் மனைவி இருவரும் இறந்து விடுகின்றனர். அவருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கடைசியில் அவர் இப்படி ஒரு சூழலில் மாறிவிட்டார் என்று அந்த நெசவாளி நிர்வாணமாக கிடப்பதற்கான ஒரு காரணத்தை அந்த காவலர் மிகவும் சொல்கிறார். அப்பொழுது சொல்லும் பொழுதுதான் அவரும் சொல்கிறார், நமக்கு இந்த காலத்தில் எதிர்காலம் இந்த மாதிரி பிரச்சனையே வந்துடக்கூடாது, இப்படி வாழ்வதற்கு அவர் இறந்தே போயிருக்கலாம் அப்படின்னு அவர் அங்கே சொல்லப்படுகிறது. இப்படி வாழ்வதற்கு அவர் இறந்து கூட போயிருந்திருக்கலாம் என்று அந்த நபர் சொல்லியிருக்கிறார். இறப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமா? நிச்சயமாக எல்லோராலும் இறக்குவதற்கு தயாராக இருக்க முடியாது என்று அந்த 303 என்று சொல்லுகிற அந்த காவலாளி சொல்கிறார். இறப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல, ஒருவர் தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல என்று அவர் சொல்கிறார். இங்கு இடையே பார்த்தீங்கன்னாக்க அந்த லாக்கப்பினுடைய நிலையை சொல்லப்படுகிறது. அந்த கொசு அங்கே இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற வாடை, அதையெல்லாம் அவர் எடுத்து சொல்றாரு. இதெல்லாம் அங்கே ஒரு பேசுகிறாங்க. இந்த சட்டத்திற்கு எது முக்கியம் என்று அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் அவரவே கேட்டுக்கிறார், தனக்குத்தானே கேட்டுக்கொள்கிறார். நாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நாம் நெசவாளியாக இருக்கிறோம், இந்த அரசாங்கமோ இந்த அரசோ நம்மளை கேட்கவில்லை என்று கேள்வி கேட்டு தூக்கி விடுகிறார். அடுத்த நாள் காலையில் நீதிமன்றம் திறக்கப்படுகிறது. நீதிபதிக்காக அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிர்வாணமாக இருந்த நபரும் ஒரு இடுப்பில் ஒரு துண்டை கட்டி கொண்டு நிற்கிறார். இந்த 303 என்ற காவலாளியும் இருக்கிறார். இந்த நீதிபதிக்காக பல வழக்குகள் விசாரிப்பதற்காக பலரும் அங்கு காத்திருக்கிறார்கள். நீதிபதி வரவே இல்லை. பலரும் இந்த அரசாங்கத்தை பற்றியும் பல்வேறு பிரச்சனைகளை பற்றியும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இது எதுவும் அந்த நிர்வாணமாக இருக்கிற அந்த நபரின், அந்த மனிதரின் காதுகளில் விழவே இல்லை. அவர் வேற ஏதோ சிந்தனையில் மூலையில் அமைதியாக உட்கார்ந்து கிடக்கிறார். கிடக்கும் பொழுது 11 மணி ஆகிவிடுகிறது. நீதிபதி வருகிறார். வந்தவுடன் அனைவரும் எழுந்து நிற்கிறார்கள். பல்வேறு வழக்குகள் விசாரிக்கப்பட்டு இறுதியாக இந்த நபரை கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள். விசாரித்தவுடன் அவர் கேட்கப்படுகிறது. குமாஸ்தா கேட்கிறார், நீ வந்து இப்படி நடு ரோட்லேயே நிற்கிறியே, நடு ரோட்டில் வந்து நிர்வாணமாக இருக்கிறியே, உனக்கு வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா என்று பயங்கரமாக அவரை விசாரிக்கிறாங்க, கேட்குறாங்க. கேட்கும் பொழுது இவருக்கு பயங்கரமான, இவர் சொன்ன உடனேயே அங்க இருந்த கூட்டத்தில் இருந்த எல்லாரும் சிரிக்கிறார்கள். இவர்களை பார்த்து எல்லாரும் இந்த கேள்வியை வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. இவரை பார்த்த உடனே ஒரு நடுவீதியில நீ நிர்வாணமா இருக்கிறாயே என்று எல்லாரும் சொன்னவுடன் இவருக்கு பயங்கரமான கோபம் வந்துடுது. எல்லாரும் இவரை சிரிக்கிறதை பார்த்துட்டு ஒரு கட்டத்துல அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு பல நாள் சாப்பிடாம கஷ்டப்பட்டு இருந்த நபர் அவருடைய நரம்புகளிலெல்லாம் ரத்தம் பீரிட்டு பாய்ந்து பல கேள்விகளை அவர் அங்கு கேட்கிறார். யாரை பார்த்து கேட்கிறீங்க இந்த கேள்வியை? எனக்கா மானம் இல்லை? ஊராரின் மானத்தை எல்லாம் காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நெசவாளன் நான். உங்கள் சர்க்கார் எங்களை காக்குகிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டதா? உங்களுடைய அரசாங்கம் எங்களை காப்பாற்றியதா? உழைத்து பாடுபட்ட எங்கள் கைகளை முறித்துவிட்டு எங்கள் பிள்ளைப்பிள்ளையை மண்ணடித்து நாங்கள் பெண்டு பிள்ளைகளை புழு போல் துடித்து சாவதை பார்த்து கொண்டிருக்கிறதே இந்த சர்க்கார், யாருக்கு மனமில்லை என்று அவர் மீண்டும் ஒரு கேள்வியை கேட்கிறார். என் போன்ற உழைப்பாளிகளை அரை முழ துணிக்கும் நாதியற்று அவமானப்பட விட்டுவிட்டு சுதந்திரம் சுதந்திரம் என்று வாய்கிழிய பேசுகிறதே இந்த ஆட்சி, யாருக்கு மானம் இல்லை அப்படின்னு ஒரு கண்ணா பின்னான்னு பேசுறார். என்னை சந்தி சிறைக்க வைத்ததும் போதாதென்று குற்றவாளியாக்கி கூண்டிலேற்றி சட்டத்தை நிலைநாட்ட மானமின்றி முன் வருகிறதே இந்த சர்க்கார், யாருக்கு மானம் இல்லை, யாருக்கு ரோஷம் இல்லை, யாருக்கு அப்படின்னு அந்த கூட்டத்தை பார்த்து இந்த நபர் கத்துகிறார். பயங்கரமா அவர் தன்னுடைய ஆதங்கத்தை, இந்த அரசாங்கம், பழமொழி நம்ம சொல்லுவோம் இல்லையா, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அதுபோல அரசாங்கம் தான் ஒவ்வொருத்தரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த பூமியில் பிறந்த ஒரு மனிதன், பாரதி சொல்வார் இல்லையா, தனி ஒரு மனிதன் ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்திலேயே அழித்திடுவோம் என்று அவர் சொல்வதை போல அரசாங்கம் அவரை காப்பாற்றவில்லை என்று அவர் பயங்கரமாக பேசுகிறார். ஆனால் இன்று ஆடை இல்லாத என்ற காரணத்திற்காக அவர் கூண்டிலே நிற்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மட்டும் அரசாங்கம் ஏன் வந்திருக்கிறது என்று அவர் கேட்கிறார். அவனை அதிக நேரம் பேச விடவில்லை நீதிபதி. ஷட்டப் என்று வெடிக்குரல் அந்த தர்ம புருஷனின் கண்டத்திலிருந்து தாவி பறந்தது. உடனே நீதிபதி சொல்றாரு, ஷட்டப் அப்படின்னு சொல்லிட்டு மறுகணம் கோர்ட்ல வந்து அசைவு, எல்லாம் அமைதியாயிட்டார். நீதிபதி கீழே குனிந்து அவசர அவசரமாக எதை எழுதிவிட்டு சொன்னார். கோர்ட்டை அவமதித்த குற்றத்திற்காக உனக்கு கூட 15 நாள் சிறைவாசம் விதிக்கிறேன். ஏற்கனவே அவருக்கு வந்து நிர்வாணமாக இருந்ததுக்காக ஒரு வாரம் இல்லைன்னா 10 ரூபா அபராதம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப கோர்ட்டை அவமதிச்ச காரணத்துக்காக கூடுதலாக 15 நாள் சிறைவாசம், இறங்கு கீழே என்று அந்த நீதிபதியை அந்த நபரை கூண்டை விட்டு கீழே இறக்குகிறார். இப்படி இந்த கதை முடிவடைகிறது. இதுதான் கேள்வியும் பதிலும் என்று. இந்த கதையை 1952 தொ. மு. சி ரகுநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நாம் எளிதில் இதுபோல சாலையில் கிடக்கக்கூடிய நபர்களை எளிதில் கடந்து விடுவோம். ஆனால் அவர்களுக்கு பின் எத்தகைய ஒரு அழகான வாழ்க்கை, குடும்பம் இருந்திருக்கிறது என்பதை நாம் யாரும் கவனித்திருக்க மாட்டோம். அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் சமூகத்திற்கும் நம்மளை போன்ற தனி மனிதர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு சக மனிதன் துடிதுடிக்கும் பொழுது நாமும் அவருக்கு உதவ வேண்டும் என்பதைத்தான் இந்த சிறுகதை நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே இந்த சிறுகதையை, இந்த கேள்வியும் பதிலும் என்பது நாம் நமக்கும் கேட்டுவிட வேண்டும். இது போன்ற நபர்களை நாம் சந்தித்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை நாம் செய்ய வேண்டும் என்று இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. ஏற்கனவே போன கதையில் நாம் பார்த்தது போல சும்மா இச்சு கூட்டிட்டு அப்படியே போவது என்பது இன்று அது எந்த விதத்திலும் அவர்களுக்கு எந்த பயனையும் தராது. ஆகவே நம்முடைய பாவம் என்று சொல்கிற அந்த சொல் எந்த பயனையும் அது போன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆகவே செயல் ஒன்றை சிறந்த சொல் என்பது போல நாம் இதுபோல இருக்கக்கூடிய மனிதர்களிடம், சக மனிதர்களுக்கு நாம் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த சிறுகதையின் மைய நோக்கமாக இருக்கிறது. அந்த பொறுப்பு கூடுதலுக்காக அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த சிறுகதை உணர்த்துகிறது. மீண்டும் அடுத்த ஒரு சிறுகதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.